சமைத்து உண்கின்றான். சமையல் உணவெல்லாம் பருத்த உணவு, பல்கி ஃபுட்டுன்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த சமைச்ச உணவு சாப்பிட்டனால தான் குடல் இறக்கம் இறங்கியிருக்கலான்னு நான் யூகிக்கிறேன். அப்போ நம்ம அதுக்கும் குடல் இறக்கத்துக்கும் எந்த அறுவை சிகிச்சை செய்ய வேண்டாம். அப்புறம் 2-3 தடவை வந்ததுனால இதை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குடல் இறக்கம் 2-3 தடவை வந்துட்டேன்னா உயிருக்கே ஆபத்துன்னு மருத்துவர்கள் சொன்னதாக என்கிட்ட வந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மைதான். அதனால் குடல் இறக்கத்துக்கும் நம்ம உணவை சமைச்ச உணவிலிருந்து படிப்படியாகவோ அல்லது விரைவாகவோ ஒரு வேளை 2 வேளை என்றோ தேங்காய், பழங்கள், சமைக்காத உணவு, இதர பச்சை உணவுகள் அதிகபட்சம் சாப்பிட்டு என்றாவது ஒரு நாள் சமைச்ச உணவுனா கஞ்சி, கேப்பைக்கூழ் அல்லது கம்பங்கூழ் அல்லது சிறுதானிய அரிசி கஞ்சி, அதற்கு தொட்டுக்கிறதுக்கு துவையல் அல்லது காய்கறி கீரை, உப்பு இல்லாமல், கண்டிப்பாக உப்பு வேண்டாம், உப்பு இல்லாமல் அதை துவையலோ காய்கறி கீரை வச்சு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலே மெல்ல மெல்ல குடல் வால் அழற்சி அல்லது குடல் இறக்க நோய் கண்டிப்பாக குணமாகும். இதை விட்டு நீங்கள் எதுவும் அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய தேவையில்லை. அப்படியே தப்பி தவறி பண்ணி அப்புறம் அந்த குடல் வால் அழற்சி நோய் வந்தவர்களுக்கெல்லாம் கடுமையாக வயிற்று வலி ஏற்படும் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த மாதிரி தீராது முடியவில்லை என்றால் ஒருவேளை அறுவை சிகிச்சை செய்யுங்கள். அதற்கப்புறம் அது நீங்கள் 2 வேளையாவது இயற்கை உணவு, மதியம் ஒரு வேளை சமைச்ச உணவில் சைவம், அதுலேயும் கேப்பக்கூழ் அல்ல கம்பங்கூழ் அல்லது சிறுதானிய அரிசி கஞ்சி பெரும்பாலும் சாப்பிட்டு வாழ்ந்தால் நிச்சயம் உங்களுக்கு அடுத்தாற் போல் இந்த அப்பெண்டிசைட்டிஸ் என்ற குடல் இறக்க நோய் நமக்கு வராது. ஆக மனிதனுக்கு மட்டும்தான் இந்த நோய், இந்த நோயும் கூட. விலங்குக்கு குடல் இருக்குது, குடல் வால் அழற்சியோ குடல் இறக்கமோ அப்பெண்டிசைட்டிஸோ எந்த விலங்குக்கும் கிடையாது. இதை மனிதகுல மக்கள் நாம் ஆழமாக சிந்தித்து நமது உணவை மாற்றாமல் நமது உடம்பை சரி செய்ய முடியாது, உடலை செம்மையாக இயக்க முடியாது. மனித உடல் அற்புதமான உடல், அவ்வளவு அற்புதமான உடல் இயற்கை நமக்கு பிடிச்சிருக்குது. அவ்வளோ அற்புதமான உடலை நாம் கண்டபடி சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு தவறான உணவு நாளுக்கு நாள் செய்து செய்து உடலை அழித்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் பாரதியாரின்னு சொன்னார். அப்புறம் எல்லா அறிஞரும் சொல்லியிருக்காங்க.
அதனால் இந்த காணொலி பார்க்க எல்லோரும் தங்களது குடல் வால் அழற்சி நோய்க்கும் பெரும்பாலும் சமைக்காத உணவு, இயற்கை உணவு, அதில் குறிப்பாக தேங்காயும் பழ வகைகளும் எதிராக உண்டு. இடையில் பசித்தால் பழங்களை மட்டும் சாப்பிட்டு பெரும்பாலும் இந்த உணவில் வாழ அன்புடன் வேண்டுகின்றேன். நன்றி.